இந்த மாதிரி நிதிஷ் தன்னால தான் குடிக்க அடிமையாகி இந்த மாதிரி குடிச்சிட்டு வராங்கன்னு நிதிஷோட அம்மா சொன்ன பொய்யை கேட்டுட்டு மனசு வருத்தப்பட்ட இனியாவோ காலையில எந்திரிச்ச உடனேயே நிதிஷை பார்க்கறதுக்காக அவங்களோட அப்பா அம்மா ரூமுக்கு போக, ஆனா நிதிஷோ சீக்கிரமா கிளம்பி மறுபடியுமே ட்ரக்ஸ் எடுத்துக்கணுன்றதுக்காக தன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாத இனியாவோ அவங்க வேலைக்கு போகிறதுக்காக போறாங்க போல. நம்ம அதுக்கு முன்னாடியே நம்மளோட மனசுல என்ன இருக்குன்றத அவங்க கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த பிரச்சனைய இன்னைக்கே தீர்த்து வச்சிடலாம். ஏன்னா நம்மளால நிதிஷும் சரி அவங்களோட குடும்பமும் சரி கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு நிதிஷ் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். நிதிஷும் எனக்கெல்லாம் உங்ககிட்ட பேச துளி கூட விருப்பம் கிடையாது, தயவு செஞ்சு இங்கிருந்து கிளம்பி போயிடு. நிதிஷ் தயவு செஞ்சு நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்களேன். அதான் முடியாதுன்னு சொல்லிட்டல, போ, என் கண்ணு முன்னாடியே நிக்காத, எனக்கெல்லாம் உன்னை பார்க்கவே பிடிக்கவே இல்லைன்னு அங்கிருந்து போக பார்க்க அப்போ அங்க வந்த சுதாகரும் நிதிஷ் அதான் மருமக உங்ககிட்ட ஏதோ ஒன்று பேசணுன்றால அதை முதல்ல என்னன்னு கேளு, அப்புறம் நானும் உன்கிட்ட பர்சனலாக கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு. இனியா நீ பேசுமா, ஆனா என்ன அவன் கோவப்பட்டா அதை மனசுல எடுத்துக்காதம்மா. ஆ தெரியுது அங்கிள், அவங்க கோவப்படுறது ஒன்றும் தப்பு கிடையாதே, அது நியாயம் தானே, நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், நீங்கள் போயிட்டு வாங்க, சீக்கிரமாகவே நான் நிதிஷை அனுப்பி வைக்கிறேன். நிதிஷ் இப்போ நம்ம பேசலாமா? ம் அதான் எங்கள் அப்பா கிட்டே பெர்மிஷன் வாங்கிட்டியே, இதுக்கப்புறம் என்ன பேசி தொலை, ஏதோ கடமைக்கு கேட்டுட்டு போகிறேன், ஏன்னா எனக்கு வேலை இருக்குது. சரி நிதிஷ், இப்போது நீங்கள் இந்த மாதிரி குடிக்கக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணணும்? நீ என்ன பண்ணாலும் நான் இதை நிறுத்த போகிறதே கிடையாது, ஏன்னா என் மனசு நீ என்ன பண்ணாலும் சரியாக போகிறதே கிடையாது. சரி நான் உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உங்களோட இந்த கோபம் போயிடுமா? போகவே போகாது. நீ பண்ண தப்பெல்லாம் என் காலில் விழுந்தா சரியாயிடுமா என்ன? சரி நான் என்ன பண்ணா இது எல்லாத்தையுமே நீங்க மன்னிப்பீங்க? அப்பாட ஒரு வழியா நீ தப்பு பண்ணிட்டேன்றத கூட இப்போ ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டியே, அதுவே எனக்கு இப்போ பெரிய விஷயமா தெரியுது. சரி நீ இவ்வளோ கெஞ்சி கேட்குறேன்னு நான் ஒன்று கேட்கட்டுமா? என்ன இந்த ஆகாஷ் கிட்ட கூட்டிட்டு போறியா? நிதிஷ் நீங்க எதுக்காக அவனை பார்க்கணும்னு சொல்றீங்க? என்ன பயமா இருக்கா? இனி அவ்வளோ லைட்டா பார்த்துக்கிட்டே, ச்சே நான் எதுக்காக பயப்படணும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன நீங்க அவங்கள பார்த்தா கண்டிப்பா கோவப்படுவீங்களோன்னு தோணுது. ஏன்னா இந்த பிரச்சனை இதுக்கு மேலேயும் வளர்றதுல எனக்கு துளி கூட விருப்பம் கிடையாது. அதனால தான் நான் இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்காக உங்ககிட்ட வந்து பேசினேன். ஆனால் நீங்க என்னன்னா அவனை பார்க்கணும்னு சொல்றீங்க, அதனால தான் என்ன ரீசன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ரீசனையும் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நான் அவனை பார்த்தாகணும். என்ன அவனை மீட் பண்ண வையி, அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும். உடனே இனியாவும் சரி நீங்கள் ஒருவேளை அவனை பார்த்து உங்களோட மனக்குழப்பத்தை எல்லாத்தையுமே தீர்த்துக்கிட்டாதான் இந்த பிரச்சனை சரியாகும்னா எனக்கு ஒன்றும் அவனை உங்ககிட்ட அறிமுகப்படுத்தி வைக்கிறதுல அவ்வளோ கஷ்டம் கிடையாது. நம்ம எப்போ அவனை பார்க்க போகலாம்? ம் என்ன அவ்வளோ ஆசையாக இருக்கா அவனை பார்க்க போகிறதுல? சரி சரி கொஞ்சம் வெயிட் பண்ணு, எங்கள் அப்பா ஏதோ மீட்டிங்னு சொன்னாங்கல்ல, அதை முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுறேன். ஏன்னா எனக்கும் அவன் மூஞ்ச பார்க்கணும், அவன்கிட்ட பேசணும்னு ரொம்பவே ஆர்வமாக இருக்குன்னு ஒரு மாதிரி இக்கு வச்சு பேசிக்கிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் இனியாவோ நிதிஷோட மனசு சரிப்படுத்தணும்னா நம்ம அவங்க சொல்றதை செஞ்சுதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா இந்த பிரச்சனை இப்படியே வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால நமக்கு மட்டும் இல்லாம நம்மளோட அம்மாவுக்கும் நம்மளோட குடும்பத்துக்கும் தான் கஷ்டம். ஸோ இதை தவிர எனக்கு வேற வழி தெரியலமான்னு மனசுக்குள்ளேயே பாக்கியக்கிட்டையும்.
செல்விக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பக்கம் சுதாகர் நிதிஷை கூப்பிட்டு சும்மா வாங்கு வாங்கன்னு வாங்கிட்டு இருக்காங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நிதிஷ்? நீ அந்த பழக்கத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்றதை மறந்துட்டியா என்ன? அது மட்டும் இல்லாமல் உன்னால் நாங்கள் சொசைட்டியில் இல்லை இல்லை எங்களோட குடும்ப பக்கமே எவ்வளோ தலை குனிஞ்சு நின்னோம் தெரியுமா? ஆனால் நீ அது எல்லாத்தையுமே ஒரு செகண்ட்ல மறந்துட்டு மறுபடியுமே அதே இடத்துக்கு போகிறேன்னா என்னால் இதெல்லாம் தாங்கிக்கிட்டே இருக்க முடியல. நிதிஷும் அப்பா ரொம்ப ரொம்ப சாரிப்பா, எனக்கு வேற வழி தெரியல, இருந்த டென்ஷனில் எனக்கு எது ரிலாக்ஸ் தரும்னு யோசிக்கிறதுக்கு எனக்கு அது ஒன்று மட்டும் தான் இருந்துச்சு, அதனால தான் நான் வேற எதை பற்றியுமே யோசிக்கல. பட் அது தப்பு தான், நான் அதை ஒத்துக்கிறேன். அதனால இதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக ட்ரக்ஸ் எடுத்துக்க மாட்டேன்ப்பா, ப்ராமிஸ். ஆமாம், உன்னோட ப்ராமிஸ் எல்லாத்தையும் நான் நம்பிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியோ? நான் ஒன்றும் உன் அம்மா கிடையாது. அவளை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு போயிட்டு நீ டெய்லியும் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்க. இதுதான் ஃபைனல் வார்னிங். இதுக்கப்புறமா நீ ட்ரக்ஸ் பக்கம் போன அப்புறம் நான் உனக்கு அப்பாவா இருக்க மாட்டேன். இதுக்கு முன்னாடி உன்கிட்ட எவ்வளோ ஆர்ஷா நடந்துக்கிட்டனோ அந்த அப்பா மறுபடியுமே திரும்ப வருவான் அப்படின்னு மிரட்ட ஆரம்பிக்க நிதிஷும் லைட்டா பயந்த மாதிரி தான் தெரியுது. உடனே அப்பா இன்னைக்கே இந்த பிரச்சனை முடிய போகுது, அதுக்காக தான் நான் இப்போ இனியா கூட ஒரு இடத்துக்கு போக போறேன். இனியா கூட எங்க போக போற நீ? நான் அதை வந்துட்டு சொல்றேன்ப்பா, கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பி இனியா போலாமா? ம் போலாங்க, ரெடி ஆயிட்டேன். என்ன இன்னைக்கு கொஞ்சம் ஓவர் அழகா தெரியுற? இல்லைங்க, சிம்பிளா எப்பவும் போலதான் இருக்கேன், உங்களுக்கு தான் அப்படி தெரியுது. ம் சரி சரி, எனக்கு மட்டும் தான் அப்படி தெரியுதா இல்லைன்னா அவனுக்கும் தெரியுதான்னு பார்ப்போம். இதை கேட்ட உடனே ஏன் இனியோட முகமே வாடி போயிடுது. அதுவும் முகத்தை சொல்லிச்சுக்கிட்டே சரி போலாம் வாங்க அப்படின்னு சொல்ல, ஆமா அவன் இப்போ எங்க இருப்பான்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் அவனுக்கு கால் பண்ணி ஏற்கனவே ஒரு பார்க்குக்கு வர சொல்லியிருக்கேன். ஓ அதுக்குள்ளே கால்லாம் பண்ணிட்டியா, அவ்வளோ ஆர்வம் என்ன? அப்புறம் அந்த பார்க்குக்கு அடிக்கடி நீங்கள் போவீங்களோ? இல்லை அப்படிலாம் இல்லை, எப்பயாவது போயிருக்கோம். ஆனால் இப்போது அதை பற்றி எதுக்காக பேசுகிறீங்க? நீங்கள் அவங்ககிட்ட பேசணும் அவ்வளோதானே. அதுவும் பேசுறது என் குடும்பத்துக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் தெரியாமல் இருக்கதான் நல்லது. அதனால தான் நான் கொஞ்சம் அதிகமாக யாருமே வராத இடத்துக்கு அவனை வர சொன்னேன், அவ்வளோதான். ஓ அப்போனா இந்த இடத்துல தான் அப்போது நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கீங்க, அதிகமாக யாரும் போகாத இடம்னு. எனக்கு இதுலேருந்தே நல்லா புரிஞ்சிருச்சு நீ எந்த அளவுக்கு அவன் கூட பிளான் பண்ணி ஊர் சுற்றிருக்கன்னு. ப்ளீஸ்ங்க தயவு செஞ்சு பழைய விஷயத்தை எல்லாத்தையுமே கிளறாதீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ம் சரி சரி, ஆனால் கிளறாமல் என்னால் இருக்க முடியல, ஏன்னா நீ அந்த மாதிரி தானே நடந்துக்கிற. சரி இன்னைக்கு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு அவங்க அந்த பார்க்குக்கு கிளம்பி போக அதுக்கு முன்னாடியே ஆகாஷ் இனிய இது ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காளேன்னு ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஆகாஷோட மனசுக்குள்ள கொஞ்சம் பயம் பதட்டம்லாம் இருக்கதான் செய்யுது. பட் இருந்தாலும் அது எதையுமே வெளியே காட்டுக்காம அவங்க பாட்டுக்கு அவங்களுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அங்கே கரெக்டாக நிதிஷ் சீக்கிரமாகவே வந்துடுறாங்க. ஆனால் இருந்தாலும் ஆகாஷ் வெயிட் பண்ணுறதை பார்த்துட்டு எனக்கு என்னமோ அவன் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறான்றதை பார்க்கணும் போல இருக்கு, அதனால கொஞ்ச நேரம் எங்கேயோ உட்காந்துருக்கலாம். ஏங்க எதுக்காகங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு நீங்கள் அவங்ககிட்ட என்ன பேசணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை பேசிருங்க. தேவையில்லாமல் அவனையும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்மளும் டிஸ்டர்ப் ஆக தேவையில்லைல்ல, அதனால தான் ப்ளீஸ் வாங்க கிளம்பலாம். ம் எனக்கு அவனை வெயிட் பண்ண வைக்கணும் அவ்வளோதான். நீ தானே கேட்ட நான் சாட்டிஸ்ஃபை ஆகிறதுக்கு என்ன பண்ணணும்னு, அதை தான் நான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட முடிவில் நீ தலையிடாத, ஓகேவா? சரி உங்களுக்கு எவ்வளோ நேரம் உட்காருமோ உட்காருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு.
இனியாவும் இன்னைக்கு ஒரு நாள் இந்த ஒரு தடவை நிதிஷ் சொல்ற பேச்சு எல்லாத்தையுமே கேட்டு நடந்துப்போம், அப்பதான் நிதிஷ் இந்த போதை பழக்கத்துல இருந்து வெளியே வருவாங்கன்னு நிதிஷ் ட்ரிங்க்ஸ் பண்றாங்கன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு அதுல இருந்து அவங்கள வெளியே கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நிதிஷோ இப்பதான் தன்னோட சைக்கோத்தனத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அது நமக்கு தெரியுது, பாவம் இனியாவுக்கு தான் தெரியல. அதனால அவங்க நிதிஷோட ரூட்லயே போய்கிட்டு இருக்காங்க. நிதிஷும் சைக்கோத்தனமா ஒன் ஹவரா அதே கார்க்குள்ள வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் ஆகாஷோட ஃபேஷியல் ரியாக்ஷன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷும் வேர்த்து விறுவிறுக்க வெயிலில் ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இனியா கண்டிப்பாக வந்துருவான்ற நம்பிக்கையோட ஃபோன் கூட பண்ணாமல் இருக்க இதை பார்த்த நிதிஷோ பரவாயில்லையே, அந்த ஆகாஷ் இன்னுமே உன்னை லவ் பண்ணுறான் போலயே, நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக இவ்வளோ நேரம் வெயிலில் வேர்க்க விறுவிறுக்க உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கானா, பரவாயில்ல, இவன் இன்னும் உன்னை நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான்றதான் தெரியுது. ஆனால் என்ன, அதுதான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஒருவேளை நீயும் இப்படிதான் அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தியோ, அதனாலதான் அவனும் இப்படி பண்றானோ. இனியாவும் ப்ளீஸ்ங்க தயவு செஞ்சு இப்படி பண்ணி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. ம் சரி சரி பார்க்கலாம் பார்க்கலாம், சரி கீழே இறங்கி போகலாம், எனக்கும் டைம் ஆகுது, மீட்டிங்க்கு லேட் ஆகுது, எங்கள் அப்பா வேற சீக்கிரமாக கூப்பிட்டாங்க, எனக்கெல்லாம் தேவையில்லாமல் இவன் கூடலாம் டைம் வேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுன்னு கீழே இறங்கி தன்னா விட்டோட நடந்து போக பின்னாடி இனியாவும் நிதிஷ் இப்போ ஆகாஷ் கிட்ட என்ன பேச போறாங்கன்னு தெரியலையே, நிதிஷ் ஒருவேளை ஆகாஷை கஷ்டப்படுத்திடுவாங்களோன்ற பதட்டத்தோட நடந்து போக அதை நிதிஷுமே கவனிச்சிடுறாங்க. அதனால அவங்க ஏதோ ஒரு பிரச்சனைன்னு நினைக்கிறேன், அதனாலதான் இனியா ஒரு மாதிரி இருக்கான்னு நினைக்கிறேன்னு இனியா வந்த உடனேயே சொல்லு இனியா என்ன விஷயம்? சார் வணக்கம், வாங்க, என்ன விஷயம், நீங்க ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களா? ம் ஆமாம் ஆமாம், நான் யாருன்னு உனக்கு தெரியுதா? ம் தெரியுது சார், நீங்கள் தானே இனியாவோட ஹஸ்பண்ட்? ம் அது இன்னும் உனக்கு ஞாபகத்தில் இருந்தால் சரிதான், ஆனால் என்ன இனியாவுக்கு தான் அது ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன், அவள் கல்யாணம் ஆனதையுமே மறந்துட்டு உன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கா. சார் நீங்கள் ஏதோ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், இனியாவும் நானும் இப்பெல்லாம் மீட் பண்ணி பேசுறது கூட கிடையாதே. என்னடா ரெண்டு பேரும் சொல்லி வச்ச மாதிரியே பேசுறீங்க, இதை நான் நம்பணும்னு நினைக்கிறீங்க என்ன? ஏன் முன்னாடியே அன்னைக்கு அப்படி ரெண்டு பேரும் நியாயம் அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, நான் இல்லாதப்போ என்னெல்லாம் பேசியிருப்பீங்க. ம் சரி சரி, இப்போ அதை பற்றி நான் உங்ககிட்ட பேச வரல, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த கேட்கணும். நீயும் இனியாவும் எத்தனை வருஷமா காதலிச்சிங்க? சார் இவ்வளோ நாளாக தான் காதலிச்சோம், ஏன் அதை பற்றி பழைய விஷயத்தை பற்றி இப்போ ஏன் பேசுறீங்க? ம் தெரிஞ்சுக்க தான். சரி எந்த அளவுக்கு உங்களோட காதல் இருந்துச்சு? எந்த அளவுக்குன்னா நீங்கள் என்ன கேட்க வரீங்க? ம் உனக்கு இன்னும் புரியல என்ன? நீங்கள் வெறும் காதலர்களாக தான் இருந்தீங்களா இல்லை வேற ஏதாவது இருந்துச்சா அப்படின்னு டபுள் மீனிங்கில் ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த கேட்க ஆரம்பிக்க இதை கேட்டுட்டு இனியா கோணி குறுக்கி போய் நின்றுக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் கண்ணில் தண்ணியோட நிதிஷ் தயவு செஞ்சு என்னை அசிங்கப்படுத்துற மாதிரி இப்படி பேசாதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஏய் நான் ஒன்றும் உங்ககிட்ட கேள்வி கேட்கல, உங்ககிட்ட இருந்தோ பதில் எதிர்பார்க்கல, வாயை மூடு, நீ சொல்லுடா. என்ன சார் இந்த மாதிரி அசிங்கமாக பேசுறதா இருந்தா இதுக்கு மேலேயே என்னால் இங்கே இருக்க முடியாது. இங்கே பாரு இனியா, இதுக்கப்புறமா எனக்கு கால் பண்ணாத.
உன்னோட லைஃபு என்னோட லைஃபு வேற வேறன்னு எப்போவோ ஆயிடுச்சு. அதனால தயவு செஞ்சு இதுக்கப்புறமா உங்கள் பிரச்சனைக்குள்ளே என்ன கொண்டு வராதீங்க. அதே மாதிரி சார், நீங்கள் இதுக்கப்புறமாவும் இனியக்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிறது கொஞ்சம் கூட நல்லது கிடையாது. ஆனால் அதை பற்றி நான் சொல்கிற அளவுக்கு நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னா உங்களோட மைண்ட் செட் எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்னு எனக்கு நல்லா புரியுது. எனக்கு இனியாவோட லைஃப்பை நினச்சாதான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. பட் எனக்கு இன்னுமே என்னோட லைஃப்பை பற்றி கவலை அதிகமாக இருக்கனால நான் இந்த விஷயத்தை இப்படியே இப்போவே விட்டுட்டு போகிறேன். அதே மாதிரி இதுக்கப்புறமா என்ன பேச தயவு செஞ்சு நீங்கள் முயற்சி பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. நீங்கள் அதுவும் இனியாவோட ஹஸ்பண்டாக இருக்கனால உங்களை சும்மா விட்டுட்டு போறேன்னு கொஞ்சம் குரலை ஒசத்தி கோபத்தில் பேச ஆரம்பிக்க, இதை கேட்டுட்டு நிதிஷ், இங்கே பாருடா, என்ன என்கிட்டயே குரலை ஒசத்தி பேசுற, என்ன என்ன நான் உண்மையை கேட்டுட்டேன்னு உறுத்துதா? சார் அசிங்கமா பேசாதீங்க, அவ்வளோதான் என்னோட பொறுமையை நான் இழக்க வேண்டியது இருக்கும்னு கோவத்துல கையை முறுக்க ஆரம்பிக்க, இதுல கடுப்பான நிதிஷும் ஓங்கி ஆகாஷ் வயிற்றுலயே ஒரு குத்தை விட்டுட்டு அவங்களோட சட்டையை பிடிக்க, இதை பார்த்துட்டு பயந்து போன இனியாவும், நிதிஷ் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல அவனோட சட்டையை விடுங்க விடுங்கன்னு அவங்களோட கையை எடுத்து தடுத்து நிறுத்திட்டு ஆகாஷ இங்க இருந்து தயவு செஞ்சு போன்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷும் நடந்தது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இனியாவுக்கு நம்மளை விட அதிகமான பிரச்சனை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போக, ஆனா நிதிஷோ சைக்கோத்தனமா, டே நில்லுடா, எங்கடா பயந்து ஓடுற, இன்னும் ஒரு நிமிஷம் இங்க நின்னா நான் உன்னை கொன்னுடுவேன்னு உனக்கு பயமா இருக்கா என்ன? இல்ல இல்ல பயப்படாத, உண்மையாவே நான் உன்னை கொல்ல தான் போறேன். ஏன்னா உன்னை பார்க்கவே அவ்வளோ அருவருப்பா இருக்கு. ஏண்டி என்ன மாதிரி ஒரு ஆள் இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரன் பையனோட தொடர்பு வச்சிருக்க, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்ல? இங்க பாருங்க நிதிஷ், என்னை பத்தி இதுக்கு மேலேயும் இவ்வளோ அசிங்கமா நீங்க பேசுறதை என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. தயவு செஞ்சு என் கூட வரீங்களா, இல்லைன்னா நான் கிளம்பி போறேன். ஏ எங்கடி போவ, போகணும்னா போடி. இனியாவும் இதுக்கு மேல எங்க நின்று அசிங்கப்படுறதுக்கு பதிலா நம்ம எங்கேயாவது போய் தொலையலான்னு அங்கிருந்து எங்கேயோ கோபத்துல கிளம்பி போக, நிதிஷும் கடுப்புல அவங்களோட வீட்டுக்கு தனியா போறாங்க. ஆனா ஆகாஷோ நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இனியா ரொம்ப பெரிய பிரச்சனையில இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உடனடியா பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்க்கு போயிட்டு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா? ம் சொல்லு ஆகாஷ், என்ன விஷயம்? சரி பார்ட் டைம் ஒர்க்லாம் உனக்கு நல்லா போதா? இந்த ரெஸ்டாரண்ட்லேயும் வேலை பார்த்துட்டு வெளியவும் வேலை பார்த்துட்டு அப்புறம் நீ படிக்கையும் செய்யணும், ஸோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கா? இல்லைனா வேண்டானா இங்கே வேலை செய்யாத, கொஞ்சம் ரெஸ்ட் எடு. இல்லை ஆண்டி எனக்கு எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. சரி என்ன பேசணும்னு சொன்ன, பேசு. இல்லை உங்ககிட்ட நான் தனியாக பேசணும், கொஞ்சம் தனியாக வரீங்களா? ஏ தனியாக பேச இங்கே என்ன இருக்குது, உங்கள் அம்மா தான். ஓ என்கிட்ட தனியாக பேசணும் என்ன, சரி வா, என்ன விஷயம் அப்படின்னு தனியாக கூப்பிட்டு போயிட்டு ஆகாஷ் கிட்ட பேச ஆரம்பிக்க, ஆகாஷ் கொஞ்சம் தயக்கத்தோட, இனியா உங்ககிட்ட எப்போ கடைசியாக கால் பண்ணி பேசினா? ம் நேற்று கூட பேசினா. ஏன் என்ன விஷயம்? இல்லை சொல்கிறேன் தப்பாக நினச்சிக்காதீங்க, இனியா நல்லா தானே இருக்கா, அவளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதே. இல்லையே அவள் நல்லா தான் இருக்கா. ஏன் என்னாச்சு, இனியா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா? இல்லை இல்லை, இன்னைக்கு இனியாவும் நிதிஷும் என்ன பார்க்க வந்தாங்க. என்ன அவங்க உன்னை பார்க்க வந்தாங்களா? என்ன விஷயம், நிதிஷ் ஏதாவது உங்ககிட்ட கோமா பேசினாங்களா? ஆகாஷும் கொஞ்சம் தயக்கத்தோட, இன்னைக்கு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஷாக் ஆன பாக்கியாவும், ஒச்சோ இந்த அளவுக்கு இனியாவுக்கு டார்ச்சர் அந்த வீட்டுல இருக்கா, இதை நான் உடனடியாக அவகிட்ட பேசியாகணுமே, அவ ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லாம இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா தனியா போயிட்டு இனியாவுக்கு கால் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா இனியாவோ போனை அட்டன் பண்ற மாதிரியே தெரியல. அதனால பயந்து போன பாக்கியாவும் இனியா எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு உடனடியா இனியாவை பாக்குறதுக்காக அவங்களோட சம்மந்தி வீட்டுக்கே கிளம்பி போறாங்க. இதை பார்த்துட்டு ஆகாஷ்மே பதறி போக, ஆனா ஆகாஷும் பாக்கியாவும் தனியா பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே செல்வி கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு ஆகாஷ் மேல ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதுவும் எந்த அளவுக்குன்னா ஆகாஷ் கிட்ட பேசக்கூட மறுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பதறி போன ஆகாஷும், ஏமா நான் இப்போ இனியாவை மறந்துட்டேன் தான், ஆனா அதுக்காக அவ நல்லா இருக்கணும் தான் நான் எப்பவுமே ஆசைப்படுவேம்மா, அதனால தான் நான் நடந்த விஷயத்த பாக்கியா ஆண்டி கிட்ட சொன்னேன். அதே மாதிரி நிதிஷ் என்னை பார்க்கணும்னு சொன்னப்பவும் நான் அவங்கள பார்க்கறதுக்காக கிளம்பி போனேன். ஆனா உனக்கு இது தெரிஞ்சா நீ வருத்தப்படுவன்றதுக்காக தான்மா நான் இது எதையுமே சொல்லலை, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா. இங்க பாரு ஆகாஷ், நானும் இனியா நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா நீ பண்ற சின்ன சின்ன விஷயங்கள் இனியாவோட வாழ்க்கைக்கு ரொம்ப பெரிய கஷ்டத்தை கொண்டு வருது. அது ஏன் உனக்கு புரியலன்னு எனக்கு தெரியல. ஏன்னா உன்னாலதான் இப்போ இனியா அந்த வீட்டுல ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. உன்னாலனா முழுசா உன்னாலன்னு சொல்லிட முடியாது, உங்களோட பழைய வாழ்க்கையால. அம்மா அதை எல்லாமே எப்பவோ முடிச்சிருச்சேம்மா, அது உனக்கும் எனக்கும் தெரியும்டா, ஏன் இனியாவுக்கும் இனியாவோட வீட்டுல இருக்கவங்களுக்கும் தெரியும். ஆனா அது ஆகாஷ்க்கும் ஆகாஷோட வீட்டுல இருக்கவங்களுக்கும் தெரியலல்ல, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அம்மா நான் இனியாவோட வாழ்க்கை சரியா இருக்கணும்னு ஆசைப்பட்டேம்மா, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன். ஆனா இப்படி ஆகணும் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாமா, அது எனக்கும் தெரியுதுடா, ஆனா அது அவங்களுக்கு தெரியலல்ல. அதனால தயவு செஞ்சு இனியா நல்லா இருக்கணும்னா இதுக்கப்புறமா அவளை பத்தி நினைச்சு கூட பார்க்காத. அவளே உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு உன்னை கூப்பிட்டா கூட நீ அவளை பார்க்க போகாத. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நீ அவளை விட்டு ரொம்ப தூரம் விலகி வர்றதா அவளுக்கும் சரி உனக்கும் சரி நல்லது. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய இடம்டா, அவங்க மட்டும் நினைச்சாங்க உன்னெல்லாம் ஒன்னும் இல்லாம பண்ணிடுவாங்கடா, தயவு செஞ்சு இந்த தடவையாவது அம்மாவோட பேச்சை கேளுடா அப்படின்னு செல்வி அழுதுகிட்டே தன்னோட மனசுல இருக்க ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்க, இதை கேட்டுட்டு ஆகாஷுமே, அம்மா நான் இதுக்கப்புறமா உன் பேச்சு கேட்டு நடக்கிறேம்மா, ஆனா தயவு செஞ்சு அழாதம்மா, நான் இதுக்கப்புறமா நீ எப்படி ஆசைப்படுறியோ அப்படியே இருக்கம்மா, பேசாம நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேம்மா, என்னம்மா ஓகேவா? ம் சரிடா, நீ இந்த ஊரை விட்டு போறதா நல்லதுன்னு எனக்கும் தோணுதுன்னு ஒரு விபரீத முடிவை செல்வி எடுக்க ஆகாஷுமே சரின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த பக்கம் இனியாவை தேடி போன பாக்கியாவுக்கும் ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஏன்னா இனியா அவங்களோட வீட்டுக்கும் போகல, நிதிஷோட வீட்டுக்கும் போகல, வேற எங்கேயுமே போகல, ஏன் வேலைக்கு கூட போகல. அதனால அவங்க எங்க போனாங்கன்னு தெரியாம அத்தனை பேருமே பதட்டத்தோட இனியாவை தேட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ காய்ஸ், இனியா அப்படி எங்க தான் போயிருப்பாங்க? இனியா நிதிஷோட பிரச்சனை எப்பதான் முடிய போகுது? அண்ட் ஆல்சோ நிதிஷ் ட்ரக்ஸ்க்கு அடிக்ட் ஆனவங்கன்றத எப்பதான் அவங்களோட குடும்பம் தெரிஞ்சுக்க போகுது? இப்படி ஒருவேளை அந்த உண்மை மட்டும் வெளியே வந்துச்சுன்னா அடுத்து இனியாவோட வாழ்க்கையை பத்தி பாக்யாவும் கோபியும் என்ன முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கு? இதுல உங்களோட கருத்துக்கள் என்ன? இனியா நிதிஷ் கூட சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்குமா? அப்படி இல்லைன்னா அவங்க தன்னை உண்மையா நேசிச்சுக்கிட்டு தன்னோட நல்லதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கா ஆகாஷ் கிட்டயே போகணும்னு நினைக்கிறீங்களா என்ன? பட் இது எதுவுமே சரி வராது. ஏன்னா கண்டிப்பா மறுபடியுமே ஆகாஷை தேடி இனியா போனா பிரச்சனை ஆகாஷுக்கு தான். ஸோ இனியா இப்படியே தனி மரமா இருந்து அவங்களோட லைஃப்பை அவங்களே பார்த்துக்கிட்டா நல்லா இருக்குமா? அப்படியும் இல்லைன்னா நித்திஷ் முழுசா திருந்தி இனியாவை ஏத்துக்கிட்டா நல்லா இருக்குமா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே காமெண்ட்ல சொல்லுங்க.